ஓம் சாய் நமோ நமக ஸ்ரீ சாய் நமோ நமக நல்லதே நினைப்போம் நல்லதே செய்வோம் சாய் அப்பா தமிழ் பிள்ளைகளுக்கு இந்த அப்பாவின் அன்பும் ஆசிர்வாதமும் எல்லையற்று கிடைக்கட்டும் பிள்ளையே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் மட்டுமே இந்த வராகி இன்று உன் கண்ணில் வழுவேன் என் தங்கமே உன் திட்டங்களை வகுத்து வைத்திருக்கிறேன் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி என்றும் எனக்கு ஒரு கணிப்பு இருக்கிறது இந்த கணிப்பினை நான் உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த போகின்றேன் என் தங்கமே ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய் ஆரம்பத்தில் உன்னால் நடந்ததை பற்றி புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தாலும் இப்பொழுதெல்லாம் உனக்கு என்ன நடக்கிறது என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது என் தங்கமே நீ ஓரளவிற்கு இந்த வராகி உன்னை பற்றி என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றேனோ அந்த விஷயத்திற்குள் அந்த வட்டத்திற்குள் நீ வந்து விட்டாய் அப்படியானால் இனிமேல் உனக்காக நான் வைத்திருக்கின்ற அந்த திட்டத்தை செயல்படுத்திவிட வேண்டும் அல்லவா இனி என்ன உன் வாழ்க்கையில் இருக்கிறது இதை செய்த முடித்து விட்டால் இனி உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்க வேண்டுமோ அது சரியாக நடந்துவிடும் என் தங்கமே ஒன்று எப்பொழுதும் நீ சிந்தித்துக் கொண்டே இருக்கின்ற விஷயம் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி இன்னொன்று நீ சிந்தித்துக் கொண்டிருப்பது உன்னுடைய கடந்த காலத்தை பற்றி கடந்த காலத்தில் இப்படியெல்லாம் நடந்ததனால் நம்முடைய எதிர்காலம் இப்படி ஆகிவிட்டதே என்று நீ பயப்படுகின்றாய் ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துவிட்டாய் இந்த நிகழ்காலம் உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து மறந்துவிட்டாய் என் தங்கமே சரியாக சொல்ல வேண்டும் என்றால் உனக்கான திட்டத்தை இப்பொழுதுதான் நான் செயல்படுத்த போகின்றேன் சரியான நேரத்தில் சரியான நாளில் அம்மா உன்னை சந்தித்திருக்கின்றேன் என் தங்கமே இந்த நல்ல நாளில் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நான் இதை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் அந்த திட்டங்கள் ஒவ்வொன்றாக இன்று இரவில் இருந்தே செயல்படுத்தப்படும் என் குழந்தையே உனக்கு என்ன வேண்டும் என்று என் முன்னால் நின்று நீ கேட்டாலும் அதை நான் உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுப்பேன் என்பதை உணர்ந்துதானே என்னிடத்தில் வந்து நீ கேட்கின்றாய் தாமதம் ஆனாலும் தப்பாமல் நம் தாயானவள் நமக்கு கொடுப்பாள் என்று நீ நம்புகின்றாய் அல்லவா என் குழந்தையே உன்னுடைய நம்பிக்கை இன்று என்னை உன்னிடத்தில் பேச வைத்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கானது உனக்கு என்னவென்பதை அறிந்து அதை என் குழந்தைக்கு நான் செய்து கொடுக்கவும் திட்டமிட்டு விட்டேன் உனக்கு வந்து சேரும் என் குழந்தையே ஒரு வேண்டுதலை நீ தெய்வத்திடம் வைத்து விட்டால் மட்டும் போதாது தெய்வம் நமக்கு தரும் என்ற நம்பிக்கை கொண்டு ஓரிடத்தில் இருந்து விட்டால் மட்டும் போதாது நம்பிக்கை மட்டும் இருந்து எதையும் சாதிக்க முடியாது என்பதை புரிந்து கொள் நம்பிக்கை மிக மிக அவசியம் அதை விட நீ என்ன விஷயத்தை என்னிடத்தில் கேட்கின்றாயோ அந்த விஷயத்தை அடைவதற்கு உன்னுடைய முயற்சி அது உனக்கு மிகவும் அவசியம் என் தங்கமே இந்த அவசியத்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ மீள முடியாமல் அடைந்திருப்பாய் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல நிலையை அடைந்திருப்பாய் முயற்சிகளை குறைவாகவும் தெய்வ நம்பிக்கையை அதிகம் கொண்டு தெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டிருந்தால் தெய்வம் உனக்கு என்ன கொடுக்கும் அதற்கு மேல் அதை நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று விட்டு விடுவார்கள் ஏனென்றால் உன்னுடைய முயற்சி உன்னுடைய உழைப்பு அங்கே எதுவும் இல்லாத பொழுது தெய்வம் உனக்கு எதை கொடுக்கும் அம்மா எனக்கு வயதாகி விட்டதே இனிமேல் நான் எதை சாதிக்க போகின்றேன் அம்மா இன்னமும் என் வாழ்க்கையில் நீ எதையும் தராமல் இருக்கிறாய் என்று சொல்கின்ற என்று இல்லையே நீ இதையெல்லாம் சாதிப்பதற்கு என்ன முயற்சிகள் செய்தாய் எத்தனை உன்னுடைய உழைப்புகளை ஈடுபடுத்தினாய் தெய்வ நம்பிக்கை என்றிலிருந்து இருந்து உனக்கு வந்தது என் தங்கமே நான் கேட்பதற்கு இந்த மூன்று கேள்விகளுக்கும் சரியான பதில் உன்னிடத்தில் இருக்குமானால் நிச்சயமாக மிக விரைவாகவே உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற போகிறது என்று அர்த்தம் என் தங்கமே தெய்வம் ஒரு நாளும் தன்னுடைய குழந்தைகளிடத்தில் பாகுபாடு பார்ப்பது கிடையாது யாரிடம் அதிகம் காசு இருக்கிறது யாரிடம் பணம் இல்லை என்று அம்மா ஒரு நாளும் கவனிப்பது கிடையாது எனக்கு தேவை என் குழந்தை வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டிரு இருக்கின்ற முயற்சியோடு என் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை மட்டும் போதும் இன்று என்றுதான் உன் தாயானவள் எப்பொழுதும் நினைப்பேன் யாருக்கெல்லாம் இவை சரியாக இருக்கின்றதோ அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாகவே வெற்றி பெறுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்கமே ஒவ்வொரு நாளும் இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து ஆனால் நிச்சயமாக உன்னுடைய மனது எதை தேடுகிறதோ அது உன்னை தேடி வந்து சேரும் என் குழந்தையை நல்லதை உனக்கு கொடுக்க உன் வராகி அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே நல்லதை உனக்கு நடத்தி கொடுக்க காத்துக் கொண்டிருப்பவள் உன் வராகி அம்மா நான் என்று உன்னிடத்தில் ஒவ்வொரு முறையும் ஆழித்தனமாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் நான் உன்னை மீண்டும் மீண்டும் தேடியும் வந்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே ஒரு சில நாட்கள் நீ செய்கின்ற தவறினாலோ என்னவோ பல நாட்கள் அதையே நினைத்து வருந்துகின்றாய் இன்று நான் சொல்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க போது விஷயம் எல்லாம் உன்னை மகிழ்விக்கதான் போகின்றது உன்னுடைய இனி ஒரு நாளும் வேலை இல்லை என்பதை புரிந்து கொண்டு இனி இந்த வரங்கி வாழ்க்கையில் நல்லபடியான மனநிலைக்கு போகிறேன் என்றுமே அம்மாவினுடைய அன்பினை நீ பெற்று கொண்டிருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள் என் குழந்தையே என்னுடைய அன்பு முதலில் உனக்கு வேண்டும் என்றால் அந்த நேரத்தில் நீ தெளிவோடு இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது அம்மா ஏனோ ஆசிகளையும் வென்று விடுவது கிடையாது எந்த ஒரு குழந்தைக்கு இப்பொழுது நேரம் சரியாக இருக்கிறதோ எந்த ஒரு பிள்ளைக்கு இப்பொழுது வாழ்க்கையில் எல்லாம் சரியாக நடக்க காத்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு எல்லாவற்றையுமே நான் விரைவாக நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் தங்கமே இனிமேலாவது இந்த வாழ்க்கையை பற்றிய பயத்தினை விடுத்து இனி என்ன நடந்தாலும் அது நமக்கு சந்தோஷம் என்பதை புரிந்து கொ மன நிறைவோடு நீ இருந்தாலே போதும் நான் சரியான நேரத்தில் உனக்கென்று வகுத்திருக்கின்ற இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கே என்பதையும் உனக்கு உணர்த்தி காட்டி விடுவேன் ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை சந்தோஷத்தை மட்டுமே இனி அனுபவிக்கப் போகின்றாய் மனதில் இருக்கின்ற சோதனைகள் வேதனைகள் உன் மனதை ங்க செய்கின்றது இதற்கு மேல் என்னால் முடியவில்லை என்னுடைய இதயம் வெடித்துவிடும் என்னுடைய தலை வெடித்துவிடும் என்று நீ சொல்கின்றாய் ஆனால் இவை எதுவுமே இத்தனை நாட்களும் உனக்கு வெடிக்கவில்லையே அப்படியென்றால் நீ சரியானதை தேர்ந்தெடுத்து சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம் உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் அத்தனை பெரிதல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் என் தங்கமே மனதிற்குள் உனக்குள் இருக்கின்ற இந்த தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் விட்டு இனி நம் வாழ்க்கை என்னவாக மாற போகிறது வராகி வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்ற பிறகு நமக்கு என்ன கவலை வேண்டி இருக்கிறது என்பதை நீ சரியாக நினைத்துவிட்டால் போதும் என் பிள்ளையே உன்னுடைய மனது முழுவதும் இனி சந்தோஷத்தால் நிரப்பி இருக்க வேண்டும் உன்னுடைய சந்தோஷத்திற்கு நான் என்றுமே பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன் அம்மாவின் அன்பினை பெற்றுவிட்ட உனக்கு நிச்சயமாக நல்ல உறக்கம் வர வேண்டும் யாருமே இல்லாமலேயே இருக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல் அங்கே நிம்மதியாக உறங்குகிறார்கள் உனக்கு தேவன் துணையாக இருந்துவிட்ட பிறகும் கூட உனக்கு மட்டும் ஏன் இத்தனை தேவையில்லாத எண்ணங்கள் உன்னுடைய தேவையில்லாத சிந்தனைகளால் உன்னை தேடி வருகின்ற தெய்வத்தை நீ விரட்டி விடாதே என்னை உன் அருகில் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய பொறுப்பும் தான் இருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் இன்று உன்னோடு தெய்வம் நிலை பெற்று நிற்கின்றதோ அன்று உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டு து என்று மேலும் இந்த வாழ்க்கையில் பெறுவதற்கு என்று வேறு எதுவும் இல்லை உன்னுடைய சந்தோஷம் தான் என்னுடைய சந்தோஷம் என்பதை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் மன நிம்மதியோடும் மன சந்தோஷத்தோடும் இருக்க பழகு என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எப்பொழுதும் எதற்காகவும் கலங்காதே நான் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என் அழகு பிள்ளையே ஆதிபரா சக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேளேன் தங்கமே என் செல்ல பிள்ளையே சர்வ நிச்சயமாய் நான் கூறும் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் உன் வாழ்க்கையில் இதுவரையில் உன்னுடைய தேடல் எத்தகையது என யோசித்து பார்த்தாயா அந்த தேடல் நீ கற்ற விஷயங்கள் அவற்றின் பாடங்கள் அவை உனக்கு உணர்த்திய பக்குவங்களும் அறிவுரைகளும் எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கும் ஆனால் அந்த தேடலுக்கு நீ கொடுத்த உயிரோட்டம் உள்ள பங்களிப்பிற்கு அவை உனக்கு ஆயிரம் உணர்த்தி இருக்கலாம் ஆயிரம் வெற்றி தோல்விகளை கொடுத்திருக்கலாம் ஆனால் அதற்கு நீ உன்னை எந்த அளவிற்கு உயர்த்த வேண்டும் என்று யோசித்துள்ளாயா வாழ்க்கை என்ற தேடலில் உன் தரத்தை நீ எந்த அளவிற்கு முன்னேற்றி உள்ளாய் என்பதை நான் உனக்கு உணர்த்துகிறேன் உண்மையான அன்பு கொண்ட அன்பு நிறைந்த மனிதர்கள் உன்னை சுற்றி உன் தேடலில் இருந்தவர்களும் நீ உதவிய மற்ற உறவுகளின் தேடல்களும் என எத்தனை உள்ளங்களை சம்பாதித்து வைத்துள்ளாய் என்று கேட்டேன் நீ முன்னேறினாய் உன்னுடைய மனிதர்களை முன்னேற வழிவகுத்தாயா உனக்கான வெளிச்சத்தை சிறு உதவியாய் செய்தவர்களுக்கு உன் தேடலில் பங்கு வகித்தவர்களுக்கு நீ நீ துணையாய் இருந்துள்ளாயா என யோசித்து இருந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதி அன்பு பாசம் இவை எல்லாம் தானாக வரும் ஏனென்றால் வாழ்க்கையில் நிம்மதி அன்பு பாசம் இவை எல்லாம் தான் இப்போது அத்தியாவசிய தேவையாக உள்ளது இப்படி செய்தவர்கள் என்ன என்பதை இப்பொழுது உணர்ந்திருப்பார்கள் இப்படி செய்ய மனம் தன்னலமற்ற ஆசையும் ஒரு செயலில் நல்லது எது கெட்டது எது என முன் அறிவு இருந்தால் நிறைய பேருக்கு தேடும் பொக்கிஷங்கள் கையில் கிடைக்கும் அதற்காக உன்னிடம் இருக்கும் எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கு கொடு என்று நான் சொல்லவில்லை தங்கமே உன் நிலையும் கஷ்டப்படுபவர்களின் நிலையும் உனக்கு நன்றாக தெரியும் உனக்கு உதவிய மற்றவர்களுக்கு அந்த நிலையில் நீ உதவி செய் என்று நான் சொல்கிறேன் உன் வாழ்க்கைக்கு ஒரு யோசனை தங்கமே மற்றவர்களுக்காக பேசும் பொழுது மற்றவர்களுக்காக முடிவெடுக்கும் பொழுது நீ அவர்களிடத்தில் இருந்தால் எந்த அளவிற்கு அதை என்று சிந்தித்து அந்த முடிவை எடு அப்படி நீ அந்த இடத்தில் யோசிக்க வேண்டும் என்றால் உன் மனதின் சாயலை உன் புத்தியையும் சேர்த்து யோசித்து பார் இதை ஏன் சொல்கிறேன் என்றால் மற்றவர்களின் விஷயத்தில் நல்லதை ஆராயும் உன் மனம் உன்னிடத்தில் உனக்காக என வரும்பொழுது உன் ஆசைகள் மட்டும்தான் கண்களுக்கு தெரியும் நீ விரும்பி ஆசைப்படும் இதயம் உனக்கு நல்லது கெட்டது என இருமுகம் கொண்டு இருக்கும் ஆனால் நல்லது ஒரு முகம்தான் நல்லது மட்டுமே அது உனக்கு புத்தியாய் மட்டுமே உணர்த்த முடியும் அதனால் தான் இதை நான் உனக்கு கூறுகிறேன் தங்கமே நீ எதற்காகவும் பயம் கொள்ள வேண்டாம் தங்கமே உன்னில் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை ஏற்றி உனக்கு கிரீடத்தை சூடுவதை உன் அம்மா நான் பார்க்க போகிறேன் தங்கமே என் மீது உன் பாரத்தை இறக்கி வைத்து விடு உன்னுடைய அத்தனை பாரத்தையும் நான் சுமக்கிறேன் உனக்கு சோதனைகளை கொடுத்த எனக்கு வெற்றியை கொடுப்பதற்கு ஒரே ஒரு நிமிடம் போதுமானது தெளிவாக இரு உன்னுடைய முயற்சியை எக்கணத்திலும் கைவிட்டு விடாதே தங்கமே இலக்கில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ கற்றுக்கொள் என் தங்கமே ஏனெனில் இந்த உலகில் இறைவனை தவிர எல்லோரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருப்பது இல்லை இன்று முதல் உன்னுடைய அத்தனை துன்பங்களும் முடிவுற்றது இனிமேல் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உன்னுடைய தன்மானம் என்றுமே தோற்று தங்கமே நீ இழந்த அனைத்தையும் கூடிய விரைவில் திரும்ப பெறுவாய் உன் ஆசைகளும் நிறைவேறும் என் மீது நீ கொண்ட நம்பிக்கையை மட்டும் எக்கணமும் விட்டுவிடாதே நான் என்றும் என் பிள்ளையை கைவிடவே மாட்டேன் என் பதிலுக்காகவும் என் உத்தரவிற்காகவும் காத்து கொண்டிருக்கிறாய் தயங்காமல் தொடங்கு என் தங்கமே வெற்றி எப்பொழுதும் உன் பக்கமே உண்டு உன்னுடைய பாதைகள் யாவும் தெளிவாக போகின்றது என் தங்கமே உனக்கான காலம் இப்பொழுது வந்துவிட்டது எனக்கும் ஒரு காலம் வரும் எனக்கும் ஒரு விடியல் வரும் என காத்திருந்த உனக்கு விடியல் வந்துவிட்டது என் தங்கமே பணிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு விலக போகிறது உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் மனம் மகிழ்ச்சி அடையும்படி இனிமேல் நிகழப்போகிறது பாசமும் பணமும் உன்னை விட்டு எப்பொழுது வேண்டுமானாலும் போகலாம் ஆனால் உன் அம்மாவின் அன்பு எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கும் என்பதை நீ கூடிய விரைவில் உணரப்போகின்றாய் எனக்கு எதற்காக அம்மா இவ்வளவு சோதனைகள் என்கிறாயா உண்மை உழைப்பு தன்னம்பிக்கை உள்ளவர்களுக்கு சோதனைகள் பல வரும் நீ சோதனைகளை கடந்து சாதித்து விட்டாய் தங்கமே இனி மிச்சம் இருப்பது நீ சாதனை படைக்க வேண்டிய காலம் மட்டுமே நான் உனக்கு அருகில் இருக்கின்றேன் தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது நான் உன்னையும் உன் குடும்பத்தாரையும் இங்கிருந்தே காத்து கொண்டிருக்கிறேன் நீ எங்கே இருக்கினும் என்னை நினைத்துக்கொள் உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன் தங்கமே நீ சில இடங்களில் சில தவறுகளை செய்கின்றாய் நானே உனக்கு புரிய வைப்பேன் உண்மை இல்லாத இடத்தில் நீ உரிமை கேட்பது தவறு உரிமை இல்லாத இடத்தில் நீ அளவு கடந்த பாசம் வைப்பது தவறு தங்கமே பாசம் இல்லாத இடத்தில் பழகுவது தவறு இதை நீ தெளிவாக புரிந்து வாழ்க்கையில் எந்த ஏமாற்றமும் உனக்கு இருக்காது ஏமாந்து விடுவோமோ என்று அழுது கொண்டே இருக்காமல் அதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்துப்பார் தங்கமே கடைசி நேரத்தில் கூட உனக்கான அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன் தங்கமே இனிமேல் எதற்காகவும் கலங்காதே நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் இருக்கும் நானே என்று உன்னால் நிச்சயம் என்னை பார்க்க முடியும் என் தங்கமே நான் இந்த விஷயத்தை நீ மறந்த அந்த நொடியிலேயே நானாகவே உன் முன்னாக தோன்றி உனக்கு ஞாபகப்படுத்துவேன் உன்னுடைய ஆத்ம ஸ்வரூபமே நான் தான் தங்கமே எவருமே இந்த சவால்களை மேற்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்தது இல்லை உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவரும் இல்லை சரியான தருணம் வரும் வரை பொறுமையாக காத்து கொண்டிரு தங்கமே உறவுகளுக்குள் நீ பட்ட துயர் அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரணை செய்த தர்மம் இவை அனைத்தும் உன்னை வாழ வைக்கும் இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வளம் அத்தனையையும் உன்னை வந்தடையும் படி நான் செய்வேன் இது உன்னுடைய நற்குணங்களுக்காக என்னுடைய பரிசு தங்கமே உன் மதிப்பை அனைவரும் உணரும்படி நான் செய்வேன் உன்னை தள்ளி விடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என்று நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீ வலிமையானவன் என்பதை நீ நிரூபித்து காட்டு தங்கமே முன்வைத்த காலை எப்போதும் பின் வைக்காதே வெற்றியே இறுதி வரை பெற முயற்சி செய் தோற்றால் பாடம் வென்றால் மகுடம் நகர்ந்தால் தான் நதி அழகு மலர்ந்தால் தான் செடி அழகு மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல தங்கமே முயற்சி செய்து கொண்டிருப்பவன் மட்டுமே மனிதன் நீ உன்னு முயற்சியை மட்டும் ஒரு நாளும் விட்டுவிடாதே தங்கமே மற்றவர்கள் அவமானப்படுத்தும் கவலை வேண்டாம் வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள் ஒரு நாள் வாழ்ந்தாலும் உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள் உன்னுடைய தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக வளர்ந்து காட்டு தங்கமே தூக்கி வீசியவர்களே அன்னார்ந்து பார்க்கும் அளவிற்கு பெரிய மரமாக நீ வளர்ந்து காட்ட வேண்டும் உனக்கு உறுதுணையாக என்றும் நான் இருப்பேன் தங்கமே அனைத்தையும் நான் தாங்குவேன் உன் பாரத்தையும் கஷ்டத்தையும் என் மேல் சுமத்திவிட்டு உனக்கான இலக்கை நோக்கி நீ சென்று கொண்டே இரு நாளையே உன் வாழ்வில் மிக பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தி நீ சந்தோஷமாக இருக்கும்படி நான் செய்வேன் கஷ்டம் வரும் நேரத்தில் நீ எனது நாமத்தை उच्चरित पार உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என் தங்கமே நான் உன்னோடுதான் இருக்கிறேன் நான் உனக்குள்ளே இருக்கிறேன் நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன் நீ நல்லதையே நினை நான் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கிறேன் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே இனி வரும் உன்னுடைய நாட்களில் எல்லாம் நான் உன்னோடு இருந்து உன்னுடைய வாழ்வை சிறப்பானதாக மாற்றியமைக்கப் போகிறேன் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு பிள்ளையே உன் வீட்டில் இருக்கும் உன்னுடைய வராகி அன்னை இப்பொழுது உன்னோடு தனிமையில் பேசுவதற்காக வந்திருக்கிறேன் என் குழந்தையே சில விஷயங்களை நீ தனிமையில் கேட்பதுதான் மிகவும் நல்லது என்பதனால்தான் அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் தனிமையாக பேச வந்திருக்கிறேன் என் குழந்தையே சில நேரங்களில் உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது என்றால் அது உனக்கு சில நேரங்களில் மன கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏனென்றால் உன்னுடைய மனதிற்கு என்று படுகின்ற விஷயம் மற்றவர்களுக்கு அது சரியாக இல்லாமல் இருக்கலாம் அவர்களினுடைய எண்ணங்கள் உன்னுடைய எண்ணங்களோடு ஒத்து போகாமல் இருக்கலாம் என் தங்கமே அது போன்ற நேரங்களில் சில விஷயங்களை வெளியில் சொல்ல முடியாமல் மனதிற்குள்ளேயே பூட்டி ஒழித்து வைத்துக்கொண்டுதான் கொண்டுதான் இருக்கின்றாய் இது போன்ற நேரத்தில் தானே நீ உன் தாயானவள் என்னை தேடுகின்றாய் அம்மா யாரிடமும் சொல்ல முடியாத விஷயம் இதை சொன்னால் எல்லோரும் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று கூட தெரியாது நான் யாரிடமும் சொல்லாமல் உன்னிடத்தில் மட்டும் சொல்கிறேன் என்று எத்தனை முறை என்னிடத்தில் பல விஷயங்களை நீ சொல்லி இருக்கின்றாய் என் குழந்தையே நான் எப்பொழுதுமே உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க கூடியவள் அதனால் நீ சொல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலுமே இருக்கின்ற பட்சத்தில் அதை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு சரி செய்து கொடுத்திருக்கிறேன் என் குழந்தையே உன்னுடைய மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது என் பிள்ளையே ஒரு விஷயத்தை முதலில் நினைக்க கூடாது அப்படி நினைத்து விட்டோம் என்றால் இதுதான் நமக்கானது என்பதை நீ முடிவெடுத்து விட்டால் அது அடையும் வரை நீ போராட வேண்டும் உனக்கு வெற்றியினை கொடுக்க வேண்டும் அந்த வெற்றியின் பாதையில் நீ செல்லும் பொழுது இந்த வராகி உனக்கு துணையாக நிற்பாள் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் பிள்ளையே உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே இந்த வராகியை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது நம் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கைதானே அவள் உன்னுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்வாள் என்ற எண்ணத்தில் தானே நிச்சயமாக அம்மா உன்னுடைய எல்லா விஷயங்களையும் பொறுப்பெடுத்து கொண்டு அனைத்தையும் உனக்கு நான் செய்து கொடுப்பேன் என் தங்கமே நான் உனக்காக பாடுபட்டு கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே என் பிள்ளையின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உன் அம்மா என்னுடைய மிகப்பெரிய வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது என் குழந்தையே மனதிற்குள் நீ எத்தனையோ கஷ்டங்களை சுமந்து கொண்டு நின்றாலும் வீட்டிற்குள் வரும்பொழுது மனது அமைதியை தர வேண்டும் என்று நினைக்கின்றாய் ஆனால் சில நேரங்களில் வீட்டிற்குள் வரும்பொழுதுதான் அங்கே சண்டைகளும் சச்ச அதிகமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஒருவர் ஒருவர் ஜாடை பேச்சு பேசுவதும் உன் மனதை காயப்படுத்துகிறது உன்னை பற்றிய விஷயங்களை நேரடியாக உன்னிடத்தில் சொல்லாமல் ஜாடை மாடையாக பேசும் பொழுது என் குழந்தையின் மனதுக்கு அது கஷ்டத்தை கொடுத்து விடுகின்றது நாம் எல்லோரையுமே நம்முடையவர்களாக தானே நினைக்கின்றோம் எல்லோருக்காகவும் தானே நாம் வாழ்கின்றோம் ஆனால் அவர்கள் மட்டும் ஏன் நம்மை ஒதுக்கி வைத்து பார்க்கிறார்கள் என்று என் குழந்தை நினைக்கின்றாய் சில நேரங்களில் உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது தெரியுமா நான் இவர்களை எல்லாம் என்னுடைய உயிருக்கு மேலாக நினைத்து கொண்டிருக்கிறேன் ஆனால் அவர்கள் என்னை ஒரு உயிராக கூட நினைக்க இல்லையே நாம் மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றோம் நம்முடைய எண்ணங்களில் சிறு துளி கூட அவர்களுக்கு இல்லாமல் போனதே என் பாசத்தில் எந்த ஒரு குறையையும் நான் வைத்ததில்லையே பாசத்தால் நான் என்னால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்னால் முடியவில்லை என்றால் என்னிடத்தில் இல்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும் அந்த நிலையிலும் என்னிடத்தில் நான் செய்யவில்லை என்று எதிர்பார்த்து கோபம் கொண்டால் அதை நான் எங்கே சென்று தீர்ப்பது என்றுதான் எனக்கு புரியவில்லை என்று என் குழந்தை நினைக்கின்றாய் குடும்பத்தில் வர்களாக இருந்தாலும் சரி பெற்றவர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் அவர்களினுடைய தேவைகளுக்காக மட்டுமே உன்னை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று நினைத்து நீ மனவேதனை அடைகின்றாய் ஆனால் அதை உன்னால் வெளியில் சொல்ல முடியவில்லை ஏனென்றால் பெற்றவர்கள் இது போன்ற செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்கின்ற எண்ணம்தான் தான் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது என் தங்கமே நீ இப்பொழுது எடுத்திருக்கின்ற இந்த முடிவு சரியானது யாரிடத்திலும் இந்த விஷயத்தை நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம் உன் தாயானவள் நான் இதை பற்றி அறிந்து கொண்டதால்தான் உன்னோடு பேசுகிறேன் என் தங்கமே யாராக இருந்தாலும் தேவைகளுக்காக பழகுகிறார்கள் என்றால் என் தங்கமே உன்னால் முடிந்த அளவிற்கு உதவிகளை செய்து கொடுக்கலாம் அது உன்னுடைய பெற்றோர்களாகவோ உன் உடன் பிறந்தவர்களாகவோ மட்டுமே இருக்கும் பட்சத்தில் வெளியில் யாருக்கும் நீ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது அவர்கள் உன்னிடத்தில் மிக பெரிய எதிர்பார்ப்புகளை வைத்து கொண்டு நீ கொடுக்கவில்லை என்றவுடன் அவர் தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த வெறுப்பினை உன் மீது காட்டுகின்றார்கள் உன்னிடத்தில் இல்லை என்கின்ற விஷயங்களை அறியவில்லை ஏனென்றால் நீ கொடுத்து கொடுத்து பழகிவிட்டாய் தேவைக்கு அதிகமாக செய்து கொடுத்திருக்கின்றாய் ஆனால் இன்று தேவைகள் சிறிதளவாக இருந்தாலும் கூட அதை உன்னால் நிறைவேற்ற முடியவில்லை என்றவுடன் அவர்களுக்கு அது கஷ்டத்தை கொடுக்கின்றது என் பிள்ளையே நீ மனவேதனை அடையாதே எல்லாமே அவர்களுக்கு புரியக்கூடிய நாள் வரத்தான் போகின்றது நீ பட்ட கஷ்டங்களும் அவர்களுக்காக நீ செய்த தியாகங்களையும் அவர்கள் உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றார்கள் அதனால் உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கின்றதே நமக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்கின்றதா என்று நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை என் குழந்தையே உன்னோடு பிறந்தவர்கள் உன்னை பெற்றவர்கள் தானே இப்படியெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தியது அப்படியென்றால் அவர்கள் நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள் இரத்த உறவுக்குள் பிரச்சனைகள் வருவது அந்த பிரச்சனைகள் தீர்ந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்புவது எப்பொழுதுமே சகஜமான ஒரு விஷயம் இப்பொழுது உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த மனக்காயம் நிச்சயமாக தீரும் அவர்கள் உனக்கு கொடுத்த இந்த கஷ்டத்தை அவர்களே மீண்டும் திருப்பி எடுத்துக் கொள்வார்கள் அது மட்டுமல்லாமல் உன்னிடத்தில் அவர்கள் மன்னிப்பையும் நிச்சயமாக கேட்பார்கள் என் தங்கமே மற்றவர்களிடத்தில் உன்னை விட்டு கொடுத்து பேசி விடுகின்றார்கள் என்று ஒரு கவலையும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே இதையெல்லாம் அவர்கள் நிச்சயமாக திரித்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கின்ற அதை அவர்கள் திருத்திக் கொள்ளும் நேரம் என் குழந்தை நிச்சயமாக உன் மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது எப்பேற்பட்ட சூழ்நிலையானாலும் சரி எப்பேற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குடும்பத்திற்குள் இருந்தாலும் சரி ஒருபோதும் வேறு ஒருவர் வந்து அறிவுரைகளை வழங்குகின்ற அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை அவர்கள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கேன் இன்னொருவர் வந்து குடும்ப விஷயத்தில் தலையிட்டால் அதன் பிறகு அந்த குடும்பத்தின் நிலைமை என்னவாக இருக்கும் என்றால் மற்றவர்களுடைய கைபாவையாக எல்லோரும் மாறிவிடுவார்கள் அதனால் மூன்றாவது ஒருவரினுடைய தலையீடு இல்லாமல் உன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை அங்கேயே சரி செய்து கொண்டு நல்லபடியாக இருக்க வேண்டும் இனிமேல் உனக்குள் எந்த கவலையும் வேண்டாம் இந்த வராகி அம்மா உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக குடிய இருக்க வந்திருக்கிறேன் அதனால் நீ வருத்தப்படாமல் எல்லோருடைய மனநிலையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் யாருமே ஒருவருக்கொருவர் சண்டையிடக்கூடாது ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை விதைக்கப் போகின்றார்கள் இதையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு என் குழந்தையே நீ காத்துக்கொண்டிருக்கும் வேளையில் இருக்கின்ற பிரச்சனைகளையே சமாளிக்க முடியாத நிலையில் வீட்டிற்குள் பிரச்சனைகள் என்றால் அது உனக்கு எந்த அளவிற்கு மனக்கசப்பை கொடுத்திருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது இனிவரும் காலங்கள் எல்லாமே எல்லோரும் உன்னை புரிந்து கொள்கின்ற மனநிலையில் நிச்சயமாக இருப்பார்கள் நீ செய்த அத்தனை செயல்களுக்குமான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் யாரையெல்லாம் நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ யாரையெல்லாம் நீ உனக்கு காலம் முழுவதும் துணை இருப்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்களின் உண்மை முகம் உனக்கு ஒருவேளை இந்த சூழ்நிலையில் தெரிய வந்திருந்தால் அது உனக்கு நல்லது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் யார் உன்னை விட்டு விலகினாலும் வருத்தப்படாமல் யார் உன்னோடு இருந்தாலும் அதிகமான சந்தோஷம் அடையாமல் எதுவும் இங்கு நிரந்தரம் அல்ல என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் சந்தோஷத்தை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம் என் செல்ல குழந்தையே அதனால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே எதை நினைத்தும் பயம் கொள்ளாதே நான் உன்னோடுதான் இருக்கிறேன் நான் உனக்காகவே இருக்கிறேன் என்னுடைய அருளும் ஆசீர்வாதத்தாலும் உன் வாழ்விலும் உன்னுடைய குடும்பத்திலும் எப்பொழுதும் நன்மை மட்டுமே நடக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இந்த சாய் அப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும் ஓம் சாய் நமோ நமக ஸ்ரீ சாய் நமோ நமக